முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முனியாண்டி ஐயன் சார்ந்த ஒரு சில தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, முனிநாதர், முனிநாதன், muniappan, முனியசுவாமி, முனியாண்டி, muniswarar போன்ற திருப்பெயர்கள் அத்தனையுமே ஒரே ஐயனைத்தான் குறிக்கின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆண்டி திருக்கோலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய தெய்வங்கள் அடியார்களினுடைய தேவை அறிந்து அதற்குரிய வழியை காட்டக்கூடிய ஆற்றல் வல்லமை ஆண்டி தெய்வங்களுக்கு அதிகப்படியாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பிச்சாண்டி திருக்கோலம் கொண்டு வெகு சில தெய்வங்களே அடியார்களுக்கு அருள்பாலிக்கின்றது. ஆக அந்த வகையில் நமது முனியாண்டி ஐயனும் பிச்சாண்டி திருக்கோலத்தில் அடியார்களுக்கு கேட்டதை கேட்டபடியே அருளக்கூடிய ஆற்றல் வல்லமை கொண்டவராக விளங்குகின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆண்டி கோலத்தில் அருள்வாளிக்கக்கூடிய தெய்வங்களை நாம் தொடர்ந்து வழிபாடு செய்து வருவதால் ஞான அருள் பெருகும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா முனியாண்டி ஐயனை நமது வீட்டில் வைத்து வழிபாடு செய்து வருவதால் நாமும் ஆண்டியாகி விடுவோமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், அதுபோலெல்லாம் ஒன்றும் இல்லை என்பதை மிக ஆழமாக நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் தொடர்ந்து முனியாண்டி ஐயனை வழிபாடு செய்து வரக்கூடிய அன்பர்களுக்கு எல்லா வளமும் கைகூடி வரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. முனியாண்டி ஐயன் நமது வீட்டு குலதெய்வமாக இருந்தால் தாராளமாக நமது வீட்டு பூசை அறையில் வைத்து வழிபாடு செய்து வரலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக முனியாண்டி ஐயனின் திரு அருள் நித்தம் நம்மேல் இருக்க நம்மால் இயன்ற ஏதேனும் ஒரு உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து செய்து வரும் பொழுது ஐயனின் திருப்பார்வை நித்தம் நம்மேல் இருக்கும், ஐயன் அருள் நம்மேல் பரிபூரணமாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, ஏற்றத்தாழ்வு இல்லாத தூய்மையான மனதில் நித்தம் நமது முனியாண்டி ஐயன் வாசம் செய்வார் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொண்டு செயல்படுவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுள்ள உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது tamil vedham 92 channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம்.
அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.